எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அந்த காலத்து ஒரு பாரம்பரிய சமையல். சாமை வந்து இரும்பு சத்து மிகுந்ததுங்க. மற்ற எல்லாத்தையும் விட வந்து சாமையில் வந்து இரும்பு சத்து அதிகம். நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டால் கூட விட்டமின் சி இருக்கிற மாதிரி உணவு ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும் இம்யூனிட்டிக்காக. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எப்போதும் பல வயது முதிர்ந்தவர்கள் அவங்களுக்கு வந்து தேவையான சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற பல விதமான விஷயங்களோட உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சாமை மிளகு வெந்தய pongal. சாமை வெந்தய மிளகு pongal எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். சாமை அரிசி வறுத்தது அரை கப், பயத்தம்பருப்பு 1/4 கப்புக்கும் குறைவாக கிள்ளுப்பதமாக வேக வைத்து வைத்தது, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, தகுந்த அளவு உப்பு, மிளகு தேவைப்படும் அளவு, இஞ்சி ஒரு அங்குல துண்டு, வெந்தயம் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு நெய். வறுத்த சாமை அரிசியை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இது வறுக்கிறப்பே ஒரு நல்ல மணம் இருக்கும். அது அதில் ஏதாவது மண் அழுக்கு இருந்தால் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு அதை வாஷ் பண்ணியிருக்கேன். அது வறுக்கிறதுக்கு முதல்ல கூட நல்லா ஒரு துணி போட்டு தொடச்சிட்டு தான் எப்பவும் வறுப்போம். நல்ல மிதமான தண்ணியில் வச்சு நல்ல வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ நமக்கு அளவு பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் pongal எப்படி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதாவது இது வந்து ஒரு அழாக்கு இருந்தால் கால் அழாக்கு நம்ம பயத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். 3க்கு 1 இல்லை 4க்கு 1 எப்படி வேணால் நம்ம போட்டுக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம். இப்போ இதில் வந்து சாமை அரிசி அப்படிங்கிறப்போ சாதம் மாதிரி சமைக்கணும்னா 1க்கு 3 இல்லைன்னா 3.5 மடங்கு தண்ணி ஊற்றுவோம். இப்போ 4 மடங்கு இல்லைன்னா 4.5 மடங்கு தண்ணி ஊற்றணும். அதாவது நம்ம பயத்தம்பருப்பில் இருக்கிற தண்ணி இதுவும் சேர்த்து. இப்போ இங்கே வந்து தண்ணி அளந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதோட இந்த பயத்தம்பருப்பு வேக வச்சதை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து முக்கியமாக இஞ்சி தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. பொங்கலுக்கு எப்போவுமே வந்து நான் இந்த மாதிரி தான் போடுவேன். துருவிட்டு இதுலேயே நம்ம போட்டாக்க அதோடு வேகிறப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல வாசனை இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இஞ்சி வந்து நிறைய நல்ல வேலைகள் பண்ணும், நம்ம கட் ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ இதுலேயே வந்து தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொதி வரட்டுங்க. கொதி வரத்துக்கு வந்த பிறகு தான் நம்ம இதை சேர்க்கணும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வெந்தயமும் மிளகும் வறுத்துக்கலாம். வெந்தயம் மிளகு வறுக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குங்க. நம்ம வந்து முதல்ல இந்த பேன் வந்து நல்லா சூடாகணும். சூடான பிறகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம கூடுதலாக நம்ம போட போகிறோம், அப்புறம் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இப்போ வெந்தயம் போட்டுக்கிறேன். முதல்ல வெந்தயம் போடுறப்போ நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வறுப்படணும். மிளகு சேர்த்திங்கன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும் முதல்லையே. இதனால் வெறும் வாணலியில் இந்த மாதிரி வறுக்கணும். ரொம்ப ஷார்ட் பீரியடில் சீக்கிரமாக ஃப்ரை ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வெந்தயம் கசக்காது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிங்கன்னா அது வந்து கசக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வறுபட்டுருச்சு. ஜஸ்ட்டு ஒன்றோ ரெண்டோ வெடிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த டைம் வரைக்கும் வறுப்படணும் வெந்தயம். நம்ம விட்டிங்கன்னா தெரியும், ஒன்றோ ரெண்டோ வெடிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சா. இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைக்கிறேன். இதோட மிளகு சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். 10ஓ 12ஓ போட்டால் போதுமானதுங்க இந்த பொங்கலுக்கு. இப்போ இதை வந்து சின்ன மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சுங்க. இது பாருங்கள், இஞ்சி சேர்த்துட்டோம், உப்பு சேர்த்துட்டோம். இது கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாமை அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஆக்சுவலி நம்ம இறக்குறப்ப நல்லா தளர இருக்கணுங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே அப்சார்ப் ஆகிடும். எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம்னாக்கா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ரொம்ப கெட்டிப்பட்டுரும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இது பாருங்கள், அடுத்த கொதி வந்ததும் கொஞ்சம் தண்ணில் குறைச்சிட்டு மூடி வைக்கலாம். இது பாருங்கள், இது மறு கொதி வந்துச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணில் குறைச்சிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வைக்கிறேன். இப்போ திறந்து பார்க்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறேன், பெருங்காயத்தூள், இப்போ நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடி போட்டுக்கலாம். வெந்தயமும் மிளகும் வறுத்து பொடி பண்ணியிருக்கோங்களே, அது போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு இது ஒரு நல்ல மணத்தை கொடுக்குங்க. கடைசியாக பொதுவாக பொங்கலுக்கு நிறைய போடுவாங்க இல்லையா, அவ்வளோ அவசியமே கிடையாதுங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஈஸியாக ஜீரணம் ஆகும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை ஏற்படுத்தாது. பசு நெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இவ்வளோ தளர இருக்குன்னு பார்க்காதீங்க. 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டிப்பட்டுரும். இந்த மாதிரி தான் இறக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகு வெந்தய பொங்கல் இல்லைன்னா வெந்தய மிளகு பொங்கல் சொல்லாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த சாமை வெந்தய மிளகு பொங்கலுக்கு தொட்டுக்கிறதுக்காக ஒரு பச்சடி, இது மிளகு பூண்டு பச்சடி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு 10 மிளகும் 6 பல்லு பூண்டும் ஒன்று குத்தலமாக இடித்து வச்சுருக்கேன். புளி பேஸ்ட் 1.5 டீஸ்பூன் இருக்கும், எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் சிறிதளவு, தகுந்த அளவு உப்பு, தேவையான அளவு நல்லெண்ணெய். இப்போ இதுக்கு காம்பினேஷனுக்கு பச்சடி சொன்னீங்களா, அதுக்கு வந்து கொஞ்சமாக பேனில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். மிளகையும் பூண்டையும் இடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும்.
பாருங்கள், இது ஒரு நல்ல வாசனை வருது. இந்த பூண்டோட கொஞ்சம் பச்சை வாடை நீங்கணும். இப்போ இதோட புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து புளி பேஸ்ட்டு. இது ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்தாலே நம்மளுக்கு ஒரு லெமன் சைஸ் புளிக்கு ஈக்குவலாக இருக்கும். நம்ம தினமும் வந்து ஈஸியாக நம்ம சமையலை முடிக்கணுன்னாக்க இந்த மாதிரி புளி பேஸ்ட் ரொம்ப ஐடியலாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது ஆக்சுவலி 6 சுவையும் இருக்குங்க. இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதாவது புளி சேர்க்குற எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெல்லம் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த புளியினுடைய அந்த புளிப்பு சுவை கொஞ்சம் மட்டுப்படும். வெல்லம் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். பச்சடிக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் குழம்பு மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் நிறைய சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு பூண்டையும் வதக்கிட்டு இந்த மாதிரி இடிச்சதும் போட்டுட்டு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு திக்காக ஒரு குழம்பு மாதிரி வரும். அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். பட் இதுக்கு வந்து நமக்கு ஒரு பச்சடி மாதிரி இருந்தால் சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறேன் நான். இப்போ இது கொஞ்சம் நேரம் பாயில் பண்ணிங்கன்னா ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த பொங்கலுக்கு இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பச்சடி நல்ல மணம் வருது பாருங்கள். நம்ம தேவையான திக்னஸ் வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மிளகு பூண்டு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. சாமை வெந்தய மிளகு pongal, அதுக்கு மிளகு பூண்டு பச்சடி ஒரு காம்பினேஷன் எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்த்தோம் இல்லைங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெந்தயம் போட்டிருக்கோமே கசக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து கவனமாக கேட்டு ஃபாலோ பண்ணாக்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அந்த காலத்து ஒரு பாரம்பரிய சமையல். இப்போ பாரம்பரிய சமையல்லேருந்து நம்ம விட்டு விலகி நிறைய வந்துட்டே இருக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி உணவுகளை வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக நான் நிறைய விஷயங்கள் வந்து வாசித்து அதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும், அதாவது poongaatru நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி ரொம்ப முக்கியம். நம்மளுடைய நோய் எதிர்க்கும் திறன், அந்த நோய் எதிர்க்கும் திறன் இருக்கிற மாதிரி உணவுகளை நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கற்றுக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்க்கும் திறன் எது எதில் கிடைக்கும்னாக்கா நம்மளுக்கு பூண்டு நம்ம எல்லாருக்குமே முக்கியமாக தெரியும். பூண்டில் வந்து நோய் எதிர்க்கும் திறன் நிறைய கிடைக்கும். ப்ளஸ் நம்மளுக்கு வந்து வெந்தயம், இந்த வெந்தயமும் நம்மளுக்கு ரொம்ப நல்லதை செய்யும். இப்போ இந்த pongal அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சிறுதானியம் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் வந்து சாமை சேர்த்துருக்கேன். சாமை வந்து இரும்பு சத்து மிகுந்ததுங்க. மற்ற எல்லாத்தையும் விட வந்து சாமையில் வந்து இரும்பு சத்து அதிகம். அது மட்டும் இல்லைங்க, புரதம் நல்ல புரோட்டீன் வந்து சாமை அரிசியிலே கிடைக்கும். புரோட்டீன் ரிச் ப்ளஸ் வந்து இதில் நிறைய பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்குது இந்த சாமை அரிசியில். நல்லா சாமை அரிசி முக்கியமாக யார் யாருக்கெல்லாம் வந்து ஒரு இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது, அனிமியா இருக்குன்னாக்கா அவங்க சாமை அரிசியை ரெகுலராக சேர்த்துக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னாக்கா இரும்புச்சத்து உள்கிரகிக்கப்படுறதுக்கு நம்மளுக்கு விட்டமின் சி ப்ரெசன்ஸ் ரொம்ப முக்கியங்க, அஸ்கார்பிக் ஆசிட். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்றப்ப ஒரு விட்டமின் சி கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிங்க், அது ஒரு டொமேட்டோ ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம், லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பழத்தை ஆரஞ்சை உரித்து வச்சுட்டு சாப்பிட்லாம், இல்லை ஒரு கொய்யா சாப்பிட்லாம். அந்த மாதிரி வந்து விட்டமின் சி ரிச்சாக இல்லை நெல்லிக்காயில் வந்து ஒரு தொகையில் பண்ணிவிட்டு அதை கூட தொட்டுக்கலாம். நெல்லிக்காயே வந்து நம்மளுக்கு வந்து துருவிட்டு ஏதாவது சட்னி மாதிரி பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு காம்பினேஷன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த இரும்பு சத்து சுலபமாக உட்கிரகிக்கப்படுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது சின்ன சின்ன விஷயங்கள் தான். நிறைய பேர் வந்து அனிமியா இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து மாத்திரை கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி உட்கிரகிக்கப்படுறதுக்கு விட்டமின் சி ப்ரெசன்ஸ் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டால் கூட விட்டமின் சி இருக்கிற மாதிரி உணவு ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும் இம்யூனிட்டிக்காக. எந்த ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோடு சேர்த்து நம்மளுக்கு விட்டமின் சி கிடைக்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அப்படின்னு அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி நல்லபடியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெசிபி காம்பினேஷன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீட்பேக் கொடுங்க. அந்த ஃபீட்பேக்கை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பண்ணது நல்லா வந்தது அப்படின்னாக்கா எனக்கு ஒரு சந்தோஷங்க. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.